ஹாய், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் ரொம்ப நல்லாயிருக்கோம். எல்லோரும் நல்லா இருக்கணும், அதுதான் நான் எப்பயும் நினைக்கிறது. இன்றைக்கி நம்ம ஒரு விலாக் தான் பார்க்க போகிறோம். என்ன விலாக்னா, குலதெய்வ கோயிலுக்கு போகிறோம். ரீசெண்டாக லாஸ்ட் வீக் போயிருந்தோம் பொங்கல் வைக்கலான்னு. அதே மாதிரி இந்த வாரமும் போயிடலான்னு, ஆடி முடியறதுக்குள்ளே ஒரு நேர்த்தி கடனையும் முடிச்சிடலாம்னு சொல்லிட்டு தான் போயிருக்கோம். பிரஜனுக்கு வந்துட்டு ஒரு மூணாவது பர்த்டே வரும்போது அவனுக்கு ரொம்ப உடம்பு சரியில்லை. அப்போ தான் சொல்லியிருந்தாங்க, அவனுக்கு கொஞ்சம் நேரம் சரியில்லை, ஒரு உங்கள் குலதெய்வம் கோயிலில் போயிட்டு மணி வாங்கி கட்டுங்க அப்படின்னு சொல்லிட்டு. இதை வந்துட்டு நாங்கள் உடனே பண்ணலான்னு நினச்சிருந்தோம். அப்புறம் வீட்டுக்காருக்கு வேலை, நான் கன்சீவ் ஆனேன், அப்படியே தள்ளி தள்ளி போயிடுச்சு. அப்புறம் இப்போ பாப்பா பிறந்ததுக்கப்புறம் நம்ம நிறைவேற்றிடலாம், அதுதான் பிரஜனுக்கும் அப்போ தான் பண்ணணும்னு இருக்குது போல். அதனால் நான், பாப்பா, அண்ணி, ஹஸ்பண்ட் எல்லாம் காரில் ஓலா புக் பண்ணி போயிட்டோம். போயிட்டு பார்த்தா பூசாரி இல்லை. சரி, அப்புறம் நடந்தே கடைக்கு போயிட்டு விளக்குலாம் வாங்கிட்டு வரலான்னு. கடை வந்துட்டு கோவில் பக்கத்துலேயே இருக்குது. விளக்கு, திரி, வெத்து பெட்டி எல்லாம் வாங்கிட்டு வந்தோம். கோயிலில் பார்த்தா நிறைய மரம்லாம் இருக்கா, அதில் அத்தி மரம், அத்தி மரம் அப்புறம் வந்துட்டு நாவ மரம்லாம் இருக்குல்ல, அதெல்லாம் நல்லா பழம் வந்து கீழே கொட்டி இருந்தது சாமி சிலை மேலெல்லாம். அதை எங்கள் வீட்டுக்காரர் பொறுக்கிட்டு இருந்தார். அவருக்கு நாவப்பழம்னா ரொம்ப பிடிக்கும். கடைங்களே நாவப்பழம் வாங்கிட்டு வந்தால் ஒரே நாள்லேயே சாப்பிட்டுடுவார். அந்தளவுக்கு அவருக்கு நாவப்பழம் பிடிக்கும். அதெல்லாம் அவர் பொறுக்கிட்டு இருந்தார். அதுக்கப்புறம் நான் விளக்குலாம் வாங்கிட்டு போயிருந்தேன். அதை வந்துட்டு எண்ணெய் திரியெல்லாம் போட்டு ரெடி பண்ணி வச்சுருந்தோம். கோவிலில் வந்துட்டு நாயெல்லாம் நிறையா இருக்கும். வீட்டுக்காரர் வந்துட்டு பிஸ்கெட் வாங்கினாரா, அதை வந்து தம்பி நாய்க்கெலாம் போட்டுட்டு அதை நாய் வந்து சாப்பிட்றத பற்றி ரொம்ப சிரிச்சிட்டு இருப்பான். பார்க்கவே ரொம்ப க்யூட்டாக இருந்தது. நாய் வந்து அந்த பெஞ்சுக்கு அடியில் தான் படுத்துட்டு இருந்துச்சு. அதை பார்த்து பார்த்து ஒரே சிரிப்பு. நானும் அண்ணியும் வந்துட்டு விளக்கு ரெடி பண்ணி வச்சுருந்தோம்ல, அதை வந்துட்டு நான் விளக்கேற்றிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒரு சாமிக்காக விளக்கேற்றிட்டு இருந்தோம். ஃபஸ்ட்டு வந்து விநாயகருக்கு ஏற்றிடலாம், முதற்கடவுள் விநாயகர் அவருக்கு ஏற்றலாம் சொல்லிட்டு விநாயகர்கிட்ட ஏற்றணும். அப்புறம் முருகர், சிவன்லாம் இருக்காங்க நம்ம கோவிலில், சிவனுக்கெலாம் விளக்கேற்றிட்டு இருந்தோம். அப்புறம் வந்துட்டு பூசாரி வந்ததும் நாங்கள் வாங்கிட்டு போயிருந்தோம் சாமிக்கு புடவை சாத்தலான்னு புடவை, பழம், பூ எல்லாம் கொடுத்து மணியெல்லாம் வச்சு நல்லா பூஜை பண்ணோம். பூஜை வந்து பார்த்திங்கன்னா கருவறைக்குள்ளே நிற்க வச்சு பண்ணார் எங்களுக்கு. சாமி வந்துட்டு அந்த சாமி இருக்கிற இடத்துல கால் வைக்கிறதே ஒரு புண்ணியம். அந்த பாக்கியம் வந்து எங்களுக்கு கிடச்சிருந்தது அன்னைக்கு. எங்கள் பேரில் நல்லா சாமிக்கு அர்ச்சனை பண்ணாங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு சாமி மேலே போட்டிருந்த மாலையை வந்துட்டு எங்கள் வீட்டுக்காரர் போட்டுட்டார். தம்பிக்கு தான் கொடுத்தாங்க, அவனை கழுத்தில் போட காமிக்கல. சரி, எங்கள் வீட்டுக்காரே போட்டுட்டு மணியை அவர் கையில் எடுத்துன்னு சுற்றி வந்தார். மணியை வந்துட்டு அங்கே வால்மீகி சாமி கிட்ட தான் கட்டினாங்க. பிரசாதம் எடுத்துகிட்டு போயிருந்த கடலையும் புளி சா சாரி லெமன் சாதமும் அதை வந்துட்டு அப்படியே எல்லாருக்கும் கொடுத்துட்டோம்.
நீ நீ பண்ணு, நீ பண்ணு, விடு. இங்க பாரு.
மணியை வந்துட்டு தம்பியை ஆட்ட சொன்னோம். அது சூப்பராக க்யூட்டாக ஆட்டினார்.
ம், அதான்.
அந்த சத்தம் ரொம்ப கேட்கவே சூப்பராக இருந்துச்சு. சாமியெல்லாம் திருப்தியாக கும்பிட்டோம். அப்புறம் திரும்பவும் ஓலா புக் பண்ணி வீட்டுக்கு வந்துட்டோம். வீட்டில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா பூஜை பண்ணுறதுக்கு விளக்கு தாம்பத்தட்டெலாம் நான் வாஷ் பண்ணி பொட்டெல்லாம் வச்சு ரெடியாக வச்சுட்டு போயிருந்தேன். அதையுமே வந்துட்டு நான் விளக்கேற்றி திருப்தியாக வந்துட்டு சாமி படைச்சேன். கோவிலில் நான் வந்துட்டு வேண்டுதலை பண்ணதில் எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. இவ்வளோ நாள் நம்ம தள்ளி தள்ளி போட்டதை பண்ணிட்டோன்ற ஒரு திருப்தி இருந்தது. அவ்வளோதான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான வீடியோவில்.